நம்ம வீட்டில் கிச்சனில் கஷ்டம் நினைக்கிற வேலையை ரொம்பவே ஈஸியாக முடிக்கிற மாதிரியும், நம்ம வீடை எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக ரொம்பவே அரேஞ்ச்மெண்ட்ஸாக வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான டிப்ஸ் வந்து நிறையவே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஹேர் லாஸ் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டிவான ஹேர் பேக்கு. ஸோ இதை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் லாஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டாப் ஆகும், நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் நெய் வெண்ணெய் எல்லாம் எடுப்போம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நான்வெஜ் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மட்டன் பீஃபெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எண்ணெய் பிசுக்கோடு தான் இருக்கும். அதை எப்படி நம்ம ஈஸியாக சுலபமாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நல்ல சூடான தண்ணி வந்து எடுத்திருக்கேன். அந்த சூடான தண்ணீரில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாத்திரத்தை கொஞ்சமாக லேசாக இப்படி அலசுனீங்கனாலே போதும். அதில் உள்ள பட்டரில் உள்ள அந்த நெய் எல்லாமே நம்மளுக்கு வந்து அதில் வந்துடும். ஸோ நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு க்ளீன் பண்ணும்போது அந்த ஸ்க்ரப்பர் மொத்தமாகவே வேஸ்ட் ஆயிரும், நம்மளுக்கு அந்த பிசுக்கும் போகவே செய்யாது. ஸோ நீங்கள் ஸ்க்ரப்பர் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த சுடு தண்ணியில் இந்த பாத்திரங்களை எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா சுத்தமாகவே நம்மளுக்கு க்ளீனாகி வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஒட்டி இருந்த பட்டர் எல்லாமே நம்மளுக்கு உருகி அந்த சுடு தண்ணியிலேயே போயிருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா பாத்திரத்தையும் நம்ம க்ளீன் பண்ணலாம். நம்ம வீட்டில் பீஃபெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த பாத்திரத்தை சுடு தண்ணியில் லேசாக அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்க்ரப் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்க்ரப் பண்ணும்போது நல்ல நுரையும் வரும், நம்மளுக்கு ஸ்க்ரப்பரும் வேஸ்ட் ஆகாது. ஸோ சூப்பராக நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் வெண்ணெய் ஏதாவது நெய் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பாத்திரம் இருக்குது அப்படின்னா இனிமேல் கஷ்டப்பட வேண்டாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக நம்மளுக்கு க்ளீனாகி கிடச்சிருக்குன்னு. இந்த ஜார் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்பவே பட்டராக எண்ணெய் பிசுக்காக இருந்தது. நம்ம ஸ்க்ரப்பர் எவ்வளோ தான் போட்டாலும் தேய்க்க முடியாத அளவுக்கு இருந்தது. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து க்ளீனாக இருக்குன்னு. இனிமேல் பாத்திரம் கழுவது கஷ்டமே இல்லைங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் நெய் எடுக்கும்போது இவ்வளோ பாத்திரம் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் ஸ்க்ரப்பரும் வேஸ்ட் ஆகாமல் நல்லா சுத்தமாக க்ளீனாகி கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் நெய் பட்டர் எடுக்கிறீங்க இல்லை பீஃப் செய்கிறீங்க அப்படின்னா இந்த பாத்திரங்களை இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம பாத்திரத்தில் பால் வச்சுட்டு எங்கேயாவது போகணும்னு நினைப்போம். ஆனால் என்ன தான் சிம்மில் வச்சாலும் பொங்கி ஊற்றிடும் சில சமயம். அந்த மாதிரி சமயத்தில் சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கரண்டி ஏதாவது மரக்கரண்டி இந்த மாதிரி மேலே வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பொங்கி ஊற்றவே செய்யாது.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ அதை நம்ம எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் பேப்பர் கப் இருந்தோன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக நீங்கள் பவுல் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேப்பர் கப் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக சேஃப்டி பின்னு, லிப்டிக்கு, ஹைலைனர் இந்த மாதிரி நம்ம செப்பரேட்டாக போட்டு வைக்கும்போது எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ ரொம்ப அரேஞ்ச்மெண்ட்ஸாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜுவல்லரிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நம்ம போட்டு வச்சுக்கலாம். டக்குன்னு வெளியே கிளம்பும்போது நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த சைடில் வந்து நம்ம சீப் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். என்ன வேணால் நம்ம இஷ்டப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஃப்ளாக்ஸீட் வச்சு நம்ம ஒரு ஹேர் பேக் தான் செய்ய போகிறோம். இந்த ஃப்ளாக்ஸீட் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஃப்ளாக்ஸீட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் தண்ணியில் இந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா நம்ம ஜெல்லி ஃபார்மேட் ஆயிரும், நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி லேசாக கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நம்மள ஹேரை வந்து ரொம்பவே கேர் பண்ணாமல் விட்டுருவோம். ஸோ இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது நல்ல ஒரு க்ரோத்தும் இருக்கும், நம்மளுக்கு ஹேர் லாஸும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இப்போ இந்த ஃப்ளாக்ஸீடை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இந்த ஃபில்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது நல்ல ஒரு கண்டிஷ்னராகவும் நம்மளுக்கு ஒர்க் ஆகும். நம்மள ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மூத் அண்ட் ஷைன் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம செப்பரேட்டாக வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் வந்து நம்ம கஞ்சி தண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம சோறு வடிக்கிற கஞ்சி தண்ணி தான் இது. நல்ல கொஞ்சம் புளிச்ச தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் தான். மேக்ஸிமம் ஒரு 5 பூ 3 பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலைகளும் ஒரு 5-6 இலை வந்து எடுத்துக்கோங்க. இதனுடைய அந்த பூவோட நடுவில் இருக்க செக்ஷன் வந்து நம்மளுக்கு தேவையில்லை, அந்த பூவோட இதழ்கள் மட்டும் போதும். அதே மாதிரி செம்பருத்தி இலை ஒரு 5-6 இலை வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் லாஸுக்கும் ரொம்பவே நல்லது. அடிக்கடி நீங்கள் இதை வந்து பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக ஹேர் லாஸ் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும், நல்ல ஒரு க்ரோத்தும் இருக்கும். இது மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த கஞ்சி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸீடோட அந்த ஜெல்லையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் மொத்தமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இது வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு அரைச்சிக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு தெரிச்சிரும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹேர் பேக்கு ஏதேசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷான சூப்பரான ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணலான்னா ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஃப்ளாக்ஸீடோட ஜெல்லை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு, அதாவது டபுள் பாயில் மெத்தடில் சூடு பண்ணிவிட்டு தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் பேக் வந்து போடுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதை ஒரு half an hour 1 hour நம்ம தலையிலேயே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணிடலாம். மைல்டு ஷாம்புனா ஷீயக்காய் இல்லைனா வேறு ஏதாவது ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி ஏதாவது ஷாம்பு வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அதிகமான யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான டிப்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.